சகோதரர்களே, முதலாவதாக நாம் பாவம் செஞ்சாக்கள் உலகத்தில் வாழ்கிற பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற சொன்னான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வழிகாட்டில் வாழ சொன்னான். அவற்றையெல்லாம் வாழாமல் மனம் போன போக்கில் வாழ்ந்த மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் எப்படி நாளை மறுமை நாளில் வருவார்கள் என்று செய்தி நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக அன்புள்ள சகோதரர்களே, இறை நிராகரிப்பாளர்கள், அல்லாஹ்வை மறுத்த காபிர்கள் நாளை மறுமை நாளையில் எப்படி இருப்பார்கள் கேட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடராக சொல்லி காட்டுகிறான். உஜூஹு யௌமைதின் அலைஹா கபரா தர்ஹகுஹா கதரா உலாயிக ஹுமுல் கஃபரத்துல் ஃபஜரா. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அந்நாளில் சில முகங்கள் புழுதி படிந்து போயிருக்கும், அந்த முகத்தை கருமை மூடிக்கொண்டிருக்கும். இவர்கள் யார் தெரியுமா? இவர்கள் தான் உலகத்தில் அல்லாஹ்வை நிராகரித்த காபிர் என்று சொல்லப்படும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாளை மறுமை நாளையில் காபிர்கள் கண்ணன் கரையர் என்ற முகத்தோடு வருவார்கள். அது மாத்திரமில்லாமல் அல்லாஹ் தஆலா இன்னும் சொல்கிறான், யௌம தபியல்லு வுஜூஹுன் வதஸ்வத்து வுஜூஹுன் ஃபஅம்ம அல்லதீன அஸ்வத்தத் வுஜூஹும் அகஃபர்தும் பஅத ஈமானிக்கும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நாளை மறுமை நாளையில் சில முகங்கள் பார்ப்பதற்கு பசுந்தாக வெள்ள வெள்ளையரென்று அழகா இருக்கும். இன்னும் சில முகங்கள் கண்ணன் கரையரென்று இருக்கும். எந்த முகமெல்லாம் கண்ணன் கரையரென்று இருக்குமோ அந்த முகமெல்லாம் அல்லாஹ்வை மறுத்தது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் நிறைய வசனங்கள்ல இந்த காபிர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அது மாத்திரம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் மேலும் சொல்கிறார்கள், நாளை மறுமை நாளையில் இறை நிராகரிப்பாளர்களை பொறுத்தவரையில் அவங்க அல்லாஹ்வுடைய விசாரணைக்காக எப்படி வருவாங்க தெரியுமா? தலை கீழ் கால் மேலாக வருவாங்க. தலையை நிலத்துல வச்சு முகம் தேய தேய மறுமை நாளையில் அல்லாஹ்வுடைய விசாரணைக்காக ஒரு சாரார் எழுப்பப்படுவார்கள். இவர்கள் யார் என்று கேட்டால் அல்லாஹ்வை மறுத்த காபிர்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைத்த முஷ்ரிக்குகள். இந்த காபிர்களையும் முஷ்ரிக்குகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளையில் தலைகீழ் கால் மேல அல்லாஹ் எழுப்புவான். சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, மறுமை நாளையில காபிர்கள் தலையால் நடப்பாங்களான்னு கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் பதில் சொல்லாங்க, எப்படி தெரியுமா? இந்த உலகத்தில் ரப்புல் ஆலமீன் எவ்வாறு உங்களை கால்கள் மூலமாக நடக்க வைத்தானோ இதே ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் இவர்களை தலையால் நடக்க வைப்பான். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அடையாளப்படுத்தி காட்டுவான். யாரெல்லாம் மறுமை நாளையில் தலையால் நடக்கிறார்களோ இவர்கள் யார் தெரியுமா? இவர்கள் அல்லாஹ்வை உலகத்தில் நிராகரித்த காபிர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த சாட்சியங்கள் இருக்கும் அன்புள்ள சகோதரர்களே. எனவே நாளை மறுமை நாளையில் ஒரு சாரார் தலைகீழ் கால் மேலாக வருவார்கள். இவர்கள் அல்லாஹ்வை நிராகரித்த காபிர்களும் முஷ்ரிக்கீன்களும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் நாளை மறுமை நாளையில் சில சில கூட்டம் இருப்பார்கள். இவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டால் பைத்தியமாக அலை மோதுவார்கள். மஹ்ஷர் மைதானத்தில் நாளை